Hi students, welcome to Muppadai Training Academy. Thadam test batch எஸ்ஐக்கான தடம் TEST BATCH இன்னையிலிருந்து வெற்றிகரமாக ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நிறைய பேர் வந்து அட்மிஷன் போட்டிருப்பீங்க. இப்போ அந்த ஒரு சில பேர் அட்மிஷன் போட்டு அந்த TEST BATCH ஸ்டார்ட் பண்றவங்களுக்கு ஒரு சில டவுட்ஸ் இருக்கும். அதுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன், அதாவது எப்படி இது ஸ்டார்ட் பண்றது. அப்ப நீங்க உங்களுக்கு வந்து வீடியோ கீழே பழைய நீங்க அட்மிஷன் போடுறதுக்கு டீட்டெயில்டான நம்ம ஷெட்யூல் பண்ணியிருந்தோம். அந்த ஷெட்யூலுக்கான வீடியோ கீழேயும் கமெண்ட்லையும் நம்ம வந்து டெஸ்ட் பேட்சோட லிங்க் கொடுத்துருந்தோம். அந்த லிங்க் இந்த வீடியோ கீழே அந்த லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டைரக்டா இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜ்ல உங்களுடைய பர்சனல் டீடைல்ஸ், உங்க நேம், நீங்க என்ன செலக்ட் TEST BATCH, என்ன என்ன பேட்ச் போடுறீங்க, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா என்ன மீடியம், தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியமா, உங்களுடைய இமெயில் ஐடி ரொம்ப முக்கியம். இந்த இமெயில் ஐடியும் இந்த பாஸ்வேர்டு, இந்த ரெண்டு தான் முக்கியம். ஏன்னா இதுக்கு தான் உங்களுடைய சார் இமெயில் ஐடி, இந்த வாட்ஸ்அப் நம்பர், இதுக்கு தான் உங்களுடைய பாஸ்வேர்டு வந்து ஷேர் ஆகும். அதனால இந்த ரெண்டும் ரொம்ப முக்கியமானது. இப்போ இமெயில், அடுத்து வாட்ஸ்அப் நம்பர், அடுத்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அல்டர்னேட் இன்னொரு நம்பர் கொடுத்துட்டு பேமெண்ட் பேமெண்ட் ஆப்ஷன் வரும். நீங்க கார்டு பேமெண்ட் பண்ணிட்டு அடுத்து என்ன ஓப்பன் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடுத்து ஆக்சுவலா நீங்க கொடுத்துருக்கக்கூடிய இந்த இமெயில் அண்ட் வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுக்கு ஒரு லிங்க்கும், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பாஸ்வேர்டு சென்ட் பண்ணுவாங்க. சரிங்களா? அப்ப அந்த பாஸ்வேர்டையும் அந்த லிங்க் அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா டைரக்டா ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அந்த பேஜ் தான் இந்த பேஜ். சரிங்களா? உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பே பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு லிங்க் வரும். அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த பேஜ் வரும். இந்த பேஜ்ல பாஸ்வேர்டு, உங்களுக்கு பாஸ்வேர்டும் கொடுத்துருப்பாங்க. அந்த பாஸ்வேர்டை இந்த பாக்ஸ்ல நீங்க டைப் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா போதும், வேலை முடிஞ்சது. ஓகேங்களா? சிம்பிளான வேலை தான். பேமெண்ட் கொடுத்துட்டு அந்த லிங்கை கிளிக் பண்ணிட்டு கொடுத்துருக்கக்கூடிய பாஸ்வேர்டை இதுல நீங்க இதுல நீங்க டைப் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்துருங்க. அடுத்து டைரக்டா எக்ஸாம் உடைய TEST BATCH உடைய பேஜுக்கு ஓபன் ஆயிரும். சரிங்களா? இது டைரக்டா இந்த பேஜ் ஓபன் ஆகும். அப்ப இது வந்து நம்ம TEST BATCH சொல்லியிருந்தோம். டெஸ்ட் பேட்ச்லயே வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட், அதுக்கப்புறம் பாத்துக்கிட்டீங்கன்னா டு you know, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த பாக்ஸ் கொஸ்டின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மூணு வகை எக்ஸ்ட்ரா ஒர்க் சொல்லியிருந்தோம். அதன் அடிப்படையில பாத்தீங்கன்னா டெஸ்ட் நம்பர் ஒன், ஓகே, இன்னைக்கு தான் ஆக்சுவலி டெஸ்ட் நம்பர் ஒன்னு. அதாவது டெஸ்ட் நம்பர் ஒன் ஸ்டார்ட் இருக்கு. டவுன்லோட் கொடுத்துக்கோங்க. கொஸ்டினை டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் எழுத ஆரம்பிங்க. ஓஎம்ஆர்ல பிராக்டிஸ் பண்ணுங்க, ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா ஓஎம்ஆர் தான் நிறைய பேர் வந்து எக்ஸாம் டைம்ல பிராக்டிஸ் பண்ணாம எக்ஸாம் அந்த நாளைக்கு வந்து நிறைய பேர் மிஸ்டேக்ஸ் பண்ணுவாங்க. அதனால ஓஎம்ஆர் பிரிண்ட் அவுட் எடுத்து நம்மளுக்கு போய் ஓஎம்ஆர் பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்க பிராக்டிஸ் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதுக்கப்புறம் தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம், இது டெஸ்ட் பேட்சோடைய அந்த ஷெட்யூல். ஓகேங்களா? தமிழ் மீடியம் தனியா, இங்கிலீஷ் மீடியம் தனியா. சரி, அதுக்கப்புறம் சொல்லியிருந்த மூணு விஷயம் எக்ஸ்ட்ரா விஷயம், கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செப்பரேட் காலம் உருவாயிருக்கும். அது இங்கிலீஷ் மீடியம் தனியா, தமிழ் மீடியம் தனியா, நீங்க பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணு. அதே மாதிரி இந்த கூடிய சீக்கிரத்துல அடுத்து ஓகே இன்னைக்கு ஈவினிங் கூட நாளைக்கு கூட என்ன ஆயிரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா டூ you நோக்கு இதே மாதிரி இதே மாதிரி தனியா இது கீழே இந்த தனியா ஒரு பாக்ஸ் கிரியேட் ஆயிரும், டூ you know box. அதுக்கப்புறம் பாக்ஸ் கொஸ்டின் அப்படின்னு சொல்லிட்டு தனியா ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். சரிங்களா? இது தனியா ஒரு பேஜ்ல தனியா ஒரு பாக்ஸ் ஓப்பன் ஆகும். அதை நீங்க கிளிக் பண்ணிட்டு தேவையான இங்கிலீஷ் மீடியமோ தமிழ் மீடியமோ தேவையான விஷயங்களை நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதுதான் ஆக்சுவலா ப்ரொசீஜர். ரொம்ப சிம்பிளான ப்ரொசீஜர். எக்ஸாம் பத்தின டீடைல்ஸ் கொடுத்துருக்கோம். ஓகே, இது வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன் பேட்ச். ஓகே, ஆன்லைன் நம்ம கிட்ட அட்மிஷன் போட்டு படிக்கிறவங்களுக்கு என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்கா இது வந்து உங்களுடைய போர்ட்டலே உங்களுக்கு ஒரு வெப் போர்ட்டலே ஓப்பன் ஆயிரும். அதுக்கப்புறம் ஆல்ரெடி காக்கியின் அந்த காக்கி TEST BATCH போட்டிருப்பீங்கல்ல, அவங்களுக்கும் சீக்கிரமாவே இன்னைக்கு ஈவினிங்குள்ள அவங்களுக்கும் லாகின் ஆயிரும். ஓகேங்களா? நீங்களும் அது அது உங்களுக்கு இந்த உங்க காக்கி TEST BATCH கீழேயே இந்த தடம் டெஸ்ட் பேட்சோடைய டெஸ்ட் ஷெடியூல் எல்லாமே லாகின் ஆயிரும். சரிங்களா? மேற்படி ஏதாவது என்கொயரி இருந்தா கீழே தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாம். ஓகேங்களா? Thank you.